மாநில அரசு போடுகிற சட்டங்களை நாங்கள் மதிக்க வேண்டியதில்லை. அப்ப நீ போடுற சட்டத்தை நான் என்ன மதிக்க வேண்டும்? என் வரி வேணும். இந்திய பெருநிலத்தின் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை நிரப்புவதிலே மராட்டியன் முதல் இடத்திலே, மானத்தமிழன் இரண்டாவது இடத்திலே. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? என் வரியை எடுக்க எப்படி நீ வார? எப்படி வர? உடனே இவர் சொல்வார்கள், அதை நான் மதிக்க முடியாது. பார்த்தீர்களா, இவர்களை விடக்கூடாது, தமிழ் தேசியர்கள், பிரிவினைவாதிகள், தனிநாடு கேட்பார்கள், அது கேட்பார். டேய் வாடா, என் தாய் நிலத்தில் ஒரு பகுதியை சிங்களனுக்கு நீ தாரை வார்த்தது தவறு, கொடுமை, பிரித்து அதை எடுத்து என் நிலப்பரப்போடு சேரு என்று சொல்கிற நாங்கள் பிரிவினைவாதிகள், கொடுத்தது கொடுத்ததுதான் என்று சொல்கிற நீ தேசியவாதியா? அடுத்த தீர்மானம். நீ என்ன செஞ்சு வருவ? அதிகபட்சம் என்னடா செய்வ? ஆட்சியை கலைப்ப, மறுபடியும் தேர்தல் வைப்பில்லடா, அதுலயும் நாங்க நிப்போம்லடா. இங்க மான தமிழச்சி மார்ல பால் குடிச்சு மானமும் வீரமும் அறமும் உயிரென்று வாழ்ற மறவர் கூட்டம் கோடி கோடி அன்னைக்கு ஒரு ஓட்டு நீ வாங்க முடியாது. மொத்தமா நாங்க தான். அன்னைக்கு 117 இடம் வென்று நாங்க ஜெயிச்சிருந்தோம்னு வச்சுக்க, இப்ப 234 நாங்க தான். நீ ஒரு தடவை விட்டு பாரு. அப்படி ஏன் அப்படி சண்டை போட நிமிந்து நிக்க வீர மறவன் இங்க ஒருத்தன் இல்லை. எல்லாம் வந்து நாங்கள் வரி கொடுக்க முடியாது என்று சொல்ல எவ்வளவு நேரமாகும்? அந்த நேரம் எப்பயா? அந்த நேரம் எப்ப? இப்படி ஒரு கொடுமை. நீ வசமா சிக்கிக்கிட்ட தம்பி, சிக்கிக்கிட்ட நீ. இன்னும் பாரு அவங்க அடுத்த தடவையும் அவங்க தானா. டேய், என்ன பாடுபட்டாலும் இவங்களை ஒழிச்சு போடணும்டா, என்ன பாடுபட்டாலும் ஒழிச்சு போடணும். ஒரே வழிதான்டா இருக்குது, நம்ம வெல்றதான். கேரளா மீனவனை அவன் தொட பயப்படுற மாதிரி நம்ம மீனவர்களை அவன் தொட பயப்படணும். என்ன பண்ணுவாய் சீமான்? நெய்தல் படை கட்டுவோன்னா, ஐயோ இவர் என் தம்பியோட சொன்னார், அதிபரா இவர் எப்படி பண்ணுவார் அப்படின்னு. என்ன ஸ்டாலின் போலீஸுக்கு ஆள் எடுக்கிறாரு அப்படி, அதிபரா அவர் எப்படி எடுக்கிறாரு, எப்படி எடுக்கிறாரு? ஏன் நான் சொன்ன நீ சிரிச்ச. 2016 ஆட்சி எப்படி நடத்துவேன்னு புத்தகம் வெளியிட்டேன்னு சிரிச்ச. அதை பினராயி விஜயன் நெய்தல் படைன்னு ஒன்றை கட்டி அது பேரணியில் அவர் போய் வணக்கம் செலுத்துறார், ரசிக்கிறார். நெய்தல் படை கட்டிட்டார். நாம நெய்தல் படைன்ட்டோமா, அதை அப்படியே காப்பி அடிக்க கூடாதான். நெய்தல் மீட்சி இயக்கம். நெய்தல் மீட்சினா யார்கிட்ட அடமானம் இருக்கு? நகை அடமானம் வைக்கிறோம், மீட்கிறோம். யார்கிட்ட இருக்கு? நீங்க தான் அடமானம் வச்சா அயோக்கிய பையில இவங்க தான்.